என்னுடைய முருகர் ஆராய்ச்சி பயணம் வந்து நான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் பயணிச்சிட்டு இருக்கேன். அதில் கடைசியாக நான் முருகர் ஆராய்ச்சிக்காக போன கோவில் வந்து காட்டிகா சுப்பிரமணிய சுவாமி கோவில். எல்லாம் நான் செல்கிற எல்லா கோயிலுமே கந்தபுராணத்தோட தொடர்புடைய கோவில். அந்த வரிசையில் வந்து அடுத்த கோவில் எப்போ, அடுத்த கோவில் எல்லா முருக பக்தர்களும் கேட்டிருந்தீங்க எப்போ சந்திக்கலாம் அப்படின்ட்டு. பாண்டிச்சேரியில் கௌசிக பாலசுப்ரமணிய சுவாமி முருகர் கோயில் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட கலியுகத்தில் நம்ம கண் முன்னாடி முருகப்பெருமான் நடத்திய ஒரு அற்புதமான அதிசயத்தில் உருவான கோயில் தான் அந்த கோவில். ஸோ அந்த கோயிலுக்கும் போகணுன்ற உத்தரவு வந்து இன்னைக்கு காலையில் தான் கிடச்சிது. இந்த முருகர் உத்தரவுப்படி திங்கட்கிழமை மாலை, கிட்டத்தட்ட இன்று சனிக்கிழமை, திங்கட்கிழமை 18ஆம் தேதி மாலை 6 மணிக்கு கௌசிக பாலசுப்ரமணிய சுவாமி கோவிலில் முருக பக்தரை சந்திக்கிறேன். முருகப்பெருமானையும் தரிசிக்க வரேன். ஒரு பெரிய அதிசயமான கோவில் அது. அதே மாதிரி கந்தபுராணத்தோட தொடர்புடைய இந்த வில்லுடையான் பட்டு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு கோயில். மொத்தம் 2 கோவில் இருக்குது. இந்த ரெண்டுமே கந்தபுராணத்தோட தொடர்புடைய கோயில் தான். இதுக்கு முன்னாடி போன திருவிடை கழியாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், இது எல்லாமே பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இமயமலை பாதாள லோகத்தில் இருக்கிற விஷயம் முதல் கொண்டு எல்லாமே கந்தபுராணத்தோட மிகப்பெரிய தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அதில் அடுத்த கோவிலான வில்லுடையான் பட்டுக்கு நான் வரேன். முருகர் உத்தரவு கொடுத்து கௌசிக பாலசுப்ரமணிய கோயிலுக்கு வரேன். இந்த ரெண்டு இடத்துலையும் சந்திப்போம். வில்லுடையான் பட்டு கோவிலில் வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் 19ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு நான் முருகர் கோவிலில் இருப்பேன். சந்திப்போம் முருக பக்தர்களே.